மிதுன லக்கணத்துக்காரங்களுக்கு மாரகாதிபதி யாரு, பாதகாதிபதி யாருங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இங்க மாரகாதிபதிங்கிறது வந்து ஏழாம் இடம், பதினோராம் இடம். இங்க ஏழாம் இடத்துக்குரிய குருவும் பதினோராம் இடத்துக்குரிய செவ்வாயும் இங்க வந்து இவங்களுக்கு வந்து மாரகாதிபதிகள். அதே மாதிரி இவங்களுடைய பாதகாதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துக்குரிய குருவே பாதகாதிபதியாக வந்துடுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா இங்க வந்து குருவே மாரகாதிபதியாகவும் வருவான், பாதகாதிபதியாகவும் வருவான். அதே நேரம் பதினோராம் இடத்துக்குரிய செவ்வாய், ஆறு பதினொன்றுக்குரிய செவ்வாயே இங்கே இவங்களுக்கு வந்து மாரகாதிபதியாக வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ மாரகாதிபதினா என்ன அப்படின்னா மரணம் மட்டுமே அது வந்து குறிக்காது, மரணமோ மரணத்துக்கு சமமான கஷ்டங்களையோ குறிக்கக்கூடிய கிரகம்தான் மாரகாதிபதி. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பதினோராம் இடத்துக்கு, அதாவது இவங்களுக்கு வந்து பாதகாதிபதினா என்ன அப்படின்னா கொடுத்து கெடுக்கிறது. கொடுத்து கெடுக்கிறதுனா என்ன சொல்றது, அந்த பலனையும் கொடுக்கும், அந்த பலனால பல கெடுதலான சம்பவங்களையும் இது கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இங்க மாரகாதிபதினா யாரு? இவங்களுக்கு வந்து குரு, இன்னொன்று வந்து செவ்வாய். இப்போ குரு வந்து ஏழு பத்துக்குரிய ஒரு கிரகம். ஏழுங்கிறது இவங்களுடைய கணவனுடைய ஸ்தானமோ இல்லை மனைவியோடைய ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. பத்துங்கிறது இவங்களுடைய தொழில் ஸ்தானம். ஸோ இந்த கிரகம் ஏ அதாவது குரு இவங்களுக்கு வந்து கல்யாண வாழ்க்கையும் கொடுத்து அந்த கல்யாண வாழ்க்கையை வந்து கல்யாண வாழ்க்கையில பல கஷ்டங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கிடும். அதே மாதிரி செவ்வாய்ங்கிறது கடனையும் குறிக்கும், அதே மாதிரி வருமானத்தையும் குறிக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்களுக்கு கடனையும் உருவாக்கும், வருமானத்தையும் உருவாக்கும். அதனால சில பல தொல்லைகளையும் இது வந்து உருவாக்கி கொடுத்துரும். ஸோ இப்போ இங்கே ஜாதகத்துல பொதுவாக குரு செவ்வாய் சேர்க்கை இல்லாமல் இருக்கிறது நல்லது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு மாரகாதிபதி இன்னொரு மாரகாதிபதியோடையோ இல்லை பாதகாதிபதியோடையோ சேர்க்கைங்கிறது பல கஷ்டங்களை இவங்களுக்கு வந்து விளைவிச்சிரும். ஸோ அந்த ஜா மிதுன லக்கண ஜாதகத்தில் குரு செவ்வாய் சேர்க்கை இருந்தால் அவங்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலையும் பல பிரச்சனைகளை வந்து உருவாக்கும். அதே மாதிரி குருவோ செவ்வாயோ உங்களுக்கு வந்து இவங்களுக்கு வந்து ரெண்டாம் இடமோ அல்லது நாலாம் இடமோ இல்லை அஞ்சாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ இல்லை பத்தாம் இடத்துலையோ இருக்கிறது வந்து நல்லது. அப்படின்னா என்னன்னா அந்த மாரகாதிபதி இல்லை பாதகாதிபதிங்கிற அந்த ஸ்தானத்துடைய விளைவுகளை கடு அதாவது அந்த கஷ்டங்களை வந்து இங்கே வந்து உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு தணிச்சிரும். அப்படி இல்லாமல் குருவும் செவ்வாயும் இப்போ தன்னுடைய சொந்த மாரக ஸ்தானத்திலேயோ இல்லை பாதக ஸ்தானத்திலேயோ இருக்கிறதோ இல்லை மூணு ஆறு எட்டு பன்னெண்டுக்குரிய தூ துர்ஸ்தானங்களில் இருந்தாலோ பிரச்சனைகளை ரொம்ப அதிகமாக கொண்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து அதிகமாயிரும். இது போன்ற மேலும் பல வரக்கூடிய காலங்களில் பல லக்கணத்துக்கு உண்டான மாரகாதிபதி யாரு, பாதகாதிபதி யாருங்கிற விவரங்களை இனி வரக்கூடிய காலங்களில் பார்க்கலாம். தொடர்ந்து எங்களுடைய அஸ்ட்ரோஸ்பியர் சேனலுக்கு உங்கள் ஆதரவை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.